ஒரு புகழ்பெற்ற புகைப்படக் கலைஞர். அவனுக்கு பாழடைந்த இடங்களை புகைப்படம் எடுப்பது என்றால் ஆர்வம் அதிகம். ஒரு நாள் அவன் நண்பர்களுடன் சென்னைக்கு அருகே ஒரு பழைய மாளிகைக்கு சென்றான். அந்த மாளிகை சும்மா இல்லை. இருநூறு வருடத்துக்கு முன்பு ஒரு ஜமீன்தாரின் வீடாம். ஆனா ஒரு பயங்கரமான சம்பவத்துக்கு பிறகு அந்த வீட்டை விட்டுட்டாங்க. மதனும் அவனோட நண்பர்களும் உள்ளே நுழைந்துட்டாங்க. இடம் ஏதோ ஆவிகள் இருக்கும் மாதிரி அமைதியா இருந்துச்சு. மதன் காமிரா எடுத்துட்டு புகைப்படம் எடுக்க ஆரம்பிச்சான். மாலை நேரம். நண்பர்கள் எல்லோரும் வெளியே போக தயாரானார்கள். மதனுக்கு இன்னும் ஒரு சில புகைப்படங்கள் எடுத்தாகணும். அவன் மட்டுமே அங்கு தனியாக இருந்தான். ஒரு இடத்தில் நின்று புகைப்படம் எடுத்துட்டு அவன் திரும்பி பார்க்கிறான். யாரும் இல்லை. ஆனா யாரோ அவன் பின்னாலே வந்துட்டு இருக்க மாதிரி உணர்வு. மெதுவா மேல் மாடிக்கு ஏறினான். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது பின்னாலே யாரோ நடக்கிற மாதிரி. அவன் கதவை தள்ளி உள்ளே போனான். ஒரு குளிர் காற்று முகத்தில் அடித்தது. சுவரில் தொங்கியிருந்த புகைப்படங்களை பார்த்தான். ஆனா அதில் ஒரு புகைப்படத்தை பார்த்ததும் அவன் உடம்பு நடுங்கியது. அந்த புகைப்படத்தில் ஒரு பெண். ஆனால் அவன் இன்னும் சில நிமிடங்களுக்கு முன் எடுத்த புகைப்படத்தில் அந்த பெண் இருந்தாள். இது எப்படி முடியும்? அவன் பயத்தோடு கேமரா எடுத்து பார்த்தான். ஆனால் நீயும் இங்கே இரு. அந்த பெண் புகைப்படத்திலிருந்து அவனை நேராக பார்த்து கொண்டிருந்தாள். மதன் கதவை தள்ளி வெளியே ஓட முயற்சித்தான். ஆனால் கதவு தானாக அடைத்துவிட்டது. அவன் திரும்பி பார்த்தான். அவன் பின்னால் யாரோ இருந்தார்கள்.